Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கார சட்னி தாங்க. இன்ஸ்டண்ட்டாக ஒரு கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் ஆயில் ஊற்றிருக்கேன். கடலைப்பருப்பு போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டு நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். நான் ஒரு எட்டு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேங்க. நல்லா அதுவுமே வதங்கி வந்த பிறகு கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. நான் ஒரு நாலு வெங்காயம் நறுக்கியிருந்தேன், சின்ன வெங்காயம். அதையுமே போட்டு நல்லா செவந்து வர்றது வரைக்கும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கி வந்த பிறகு நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கிறேன். அஞ்சு தக்காளி சேர்த்துருக்கேங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் நான் சேர்த்துருக்கேங்க. ஏன்னா கடலைப்பருப்பு வந்து காரம் வந்து கம்மி பண்ணிடும். இந்த எட்டு காஞ்ச மிளகாவுமே பத்தாது, கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டால் நல்லாயிருக்குங்க. அதனால் சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டு அதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு நல்லா ஆற வச்சிடணுங்க. ஆற வச்சுட்டு இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போது அரைச்சிக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் ஆயில் விட்டாச்சு. கடுகு போட்டுக்கிட்டாங்க. கடுகு போட்டு கடுகு நல்லா பொரி வந்து வெடித்த பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா பொரி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த சட்னியை இதில் சேர்த்துக்கலாங்க. இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கெட்டியாக கட் சட்னி வேணும்னாலும் செஞ்சுக்கலாம், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக எதுவுமே இல்லாத இந்த நாலு பொருளை வச்சு இந்த சட்னி ரெடி பண்ணிடலாங்க. அருமையாக இருக்கும். கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நீங்கள் சட்னி அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.